பீகார் சட்டப்பேரவையில் நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் பெரும்பான்மையை நிரூபித்திருக்கிறார் முதலமைச்சர் நிதிஷ்குமார். மொத்தம் இருநூற்று நாற்பத்து மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்டது பீகார் மாநிலம். நூற்று இருபத்தைந்து உறுப்பினர்கள் ஆதரவாகவும் நூற்று பனிரெண்டு பேர் எதிராகவும் வாக்களித்த நிலையில் நிதிஷ்குமார் அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றிருக்கிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைகிறார். வசந்தி, பீகார் சட்டப்பேரவையில் நடைபெற்ற இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு முதலில் எதற்காக நடைபெற்றது? இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு யார் குரல் எழுப்பியது? தற்பொழுது இந்த வாக்கெடுப்பில் நிதிஷ்குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரே, அவரது அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம், இந்த நிகழ்வு குறித்து சொல்லுங்க.
பீகார் மாநிலத்துல கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே அரசியல் சூழல் வந்து பல்வேறு சர்ச்சைகளும் குழப்பங்களையும் சூழ்ந்தான் கொண்டிருக்கிறது. அந்த தொடர்ச்சியாக அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுலதான் பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதுல வந்து ஆஹ் நிதிஷ்குமார் இருக்கக்கூடிய ஜேடியும் பாஜகவும் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. முதலமைச்சராக நிதிஷ்குமார் செயல்பட்டார். ஆஹ் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல அந்த ஆட்சியானது நீடித்திருந்தது. அதன் பிறகு நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி ஆஹ் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஜேடியு காங்கிரஸ் இடதுசாரிகளோடு இணைந்து புதிய கட்சி கூட்டணியை வந்து உருவாக்கி ஆஹ் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருந்தார். இரண்டாவது முறையாக முதலமைச்சராக அவரே தொடர்ந்து இருந்தார். இந்த நிலையில சமீப காலங்களுக்கு முன்பாக ஜேடியூசுடன் ஒரு முரண்பாடு ஏற்பட்டு அந்த கூட்டணியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்து இணைந்தார். அதிலும் வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் தான் வந்து முதலமைச்சராக அவர் வந்து நீடித்திருந்தார். இப்படி போகின்ற சூழல்ல அவருக்கு நிதிஷ்குமாருக்கு அவருடைய ஆட்சியில பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அந்த சூழல்ல தான் இன்னைக்கு பீகார் சட்டமன்ற தேர்தல் சட்டமன்ற கூட்டத்தொடரில வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம், அவர் மீதான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய தீர்மானத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில நம்ம நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி பீகார்ல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் இருக்கிறது. அதாவது எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதுல பெரும்பான்மைக்கு நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் ஆதரவு தேவை. அந்த அந்த அடிப்படையில நிதிஷ்குமார் தரப்புல இருந்து அவர் ஜேடியூ பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு பேர் தான் இருக்காங்க. பாஜகவுடன் கூட்டணி அமைச்சுதான் அவங்க வந்து தற்போது ஆட்சியில் இருக்காங்க. இந்த அடிப்படையில பெரும்பான்மை நிரூபிக்கிறதுக்கான இன்னைக்கு பல எம்எல்ஏக்கள் வந்து பல பேரை வந்து பாதுகாப்பான இடங்களை வச்சிருக்கிறது, இல்ல அவங்க இன்னொரு எதிர்கட்சி வந்து இழுக்கிறாங்க அப்படின்னு பல்வேறு தரப்புல வந்து போயிட்டு இருந்தது. இதுல இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த அதாவது ஆல்ரெடி ஆர்ஜேடியோட கூட்டணி அமைச்சு நிதிஷ்குமார் இருந்தால சபாநாயகர் வந்து ஆர்ஜேடியோட உறுப்பினராக தான் இருந்தாங்க. அதனால இந்த நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு முன்பே சபாநாயகரை நீக்கிவிட்டு அதன் பிறகுதான் நம்பிக்கை வாக்கெடுப்பு வந்து கொண்டு வந்திருக்கணும் அப்படின்ற அடிப்படையில சபாநாயகருக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதுல நூத்தி இருபத்தைந்து உறுப்பினர்கள் வந்து சபாநாயகருக்கு வந்து ஆதரவாகவும் எதிராக வந்து நூத்தி இருபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில ஆளும் கட்சிக்கூடிய பாஜக மற்றும் ஆர்ஜேடிக்கு ஆதரவாக நூத்தி இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் இருப்பதனால பெரும்பான்மைக்கு அதிகமாக நான்கு இடங்கள் இருக்காங்க. அந்த அடிப்படையில் தற்போது நிதிஷ்குமார் தன்னுடைய ஆட்சியை வந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். எதிர்கட்சி இருக்கிறவர்கள் அதே எதிர்கட்சி வந்து தொடர்கிறாங்க என்பதுதான் இந்த வாக்கெடுப்பின் முடிவு நமக்கு தெரிகிறது. ஏற்கனவே ஜார்க்கண்ட்ல இதே மாதிரியான போன கடந்த வாரம் நடந்தது. அதுல ஜார்க்கண்ட் முதலமைச்சர் அம்பை சோரன் வந்து இதே போன்ற வாக்கெடுப்புல தன்னுடைய ஆளும் கட்சியை வந்து தொடர்ந்து வாக்கெடுப்பு மூலமா அவர் தக்க வைத்துக் கொண்டார். அதே போன்று தற்போது பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரும் தன்னோட ஆட்சியை வந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதால் இந்த முடிவுல பார்க்கிறேன்.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.